அன்பான ஒரு வேண்டுகோளோட இதை நம்ம வந்து இந்த நீங்க பார்க்கக்கூடிய வீடியோ எல்லாருக்கும் வீட்டில் ஒரு எத்தனை பேர், 4 பேர், 5 பேர், 10 பேர், எவ்வளோ பேர் வேணாலும் இருப்பீங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துல நம்ம வாங்கி வந்த கர்ம வினைப்படி பிறந்திருப்போம். அப்ப இறைவனே ஒவ்வொரு இறைவன் அவதாரமுமே ஒவ்வொரு நட்சத்திரத்துலேருந்து தான் நம்ம நிறைய புராண கதைகள்ல படிச்சிருக்கோம். அப்ப ராமாயணமாகட்டும் மகாபாரதத்துலாம் லட்சக்கணக்கான பாத்திரங்கள், அத்தனை கதாபாத்திரங்களும் ஆதி காலத்திலேயே ஒரு நட்சத்திரத்துடைய அடிப்படையில தான் நமக்கு எல்லாமே வந்திருக்கு. அப்ப அவங்க பிறப்பு எப்படி அப்படின்னா முன் ஜென்மத்துடைய கர்ம வினையா இருக்கலாம், முன் ஜென்மத்துடைய தொடர்பு லிங்க் இல்லாம இருக்கவே இருக்காது. அப்ப எந்த குடும்பத்துல எந்த இடத்துல எப்படி நம்ம பிறக்கணும் வளரணும் அப்படின்னு எல்லாமே முன்னாடியே இறைவன் நம்ம தலையில தலை எழுத்துல எழுதி வச்சுதான் அனுப்பியிருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் நம்ம ஏன் பல விஷயத்த வந்து பல தேடுதலுக்கு கிடைக்காம போகுது, ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம் அல்லது கடனாகிறோம், நம்மளுடைய பணம் வந்து எந்த அளவுக்கு வந்தாலும் அது நிற்கிதா, அதற்கான செலவுகள் எவ்வளோ வருது அப்படிங்கும் பொழுது அது ஒவ்வொருத்தருடைய ஃபேமிலி சுச்சுவேஷன் அப்படின்னு நம்ம டோட்டலாக சொல்லிட்டு போட முடியுமா? இல்லை. நம்மளுடைய கட்டங்கள் எப்படி, ஒவ்வொரு ஜாதக கட்டத்துல கட்டங்கள் என்னென்ன கிரகங்களுடைய அமைப்பு இருக்கோ தசாபுத்திக்கு ஏற்ப, நம்மளுடைய தசாபுத்திக்கு ஏற்ப ஒவ்வொரு விஷயமும் நடக்கும். அப்ப வீடியோவை ஸ்கிப் பண்ணாம நம்மளுடைய நட்சத்திரம் எப்படி வரும், நம்ம குழந்தையோட நட்சத்திரம் எப்ப வரும், நம்ம கணவருடைய மனைவியோட, இப்படி ஒவ்வொருடைய நட்சத்திரத்துப்படி நம்ம எப்படி வந்து அதை ஆக்டிவேட் பண்ணலாம். பொதுவாக கொஞ்ச நாள் முன்னாடி தினமலர்ல எல்லாம் வந்திருக்கு, உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே, ஒவ்வொரு நட்சத்திரத்துடைய கோயில்கள். அப்ப அந்த கோயில்கள் அப்படிங்கும்போது நம்ம நட்சத்திரம் அன்னைக்கு போயிட்டு நம்ம வழிபாடு எடுக்கக்கூடிய அமைப்பு கர்மா கோயில்கள் அப்படின்னு இருக்கு. அதுவும் நம்ம வந்து நிறைய வீடியோல பேசியிருக்கோம். ஆனால் இப்ப நம்ம பேசுறது எப்படின்னா நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு தாராபலன் ஒன்று இருக்கு.
எங்க போய் எப்படி நம்ம ஜெயிக்கணும், எதை வச்சு நம்ம ஜெயிக்கிறது, எப்படி நம்ம வருமானத்தை அதிகப்படுத்திக்கிறது, எந்த விதத்துல நம்மளுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை உயர்த்திக்கிறணும் அப்படிங்கிறதான எல்லாத்துடைய ஒரு வேண்டுகோளாகவும் குறிக்கோளாகவும் இருக்கு. அப்ப இந்த குறிக்கோள் லட்சியத்திற்கு எந்த அளவுக்கு நம்மளுடைய பிரபஞ்சமும் சரி, நம்மளுடைய பிறப்பும் சரி, இல்லைங்க மேடம் அதை விட நான் நிறைய சாமி கும்பிடுவேன், நிறைய கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன், நிறைய விஷயங்கள் எனக்கு மாற்றமே இல்லை, தொடர்ந்து எனக்கு தடைதான் தாமதம் தான். எத்தனை வாடிக்கையாளர்கள் பேசுறாங்க. நிறைய வந்து வெளிநாடு கால்ஸ் வரும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க, இங்கே நம்ம நாட்டில இருந்து வெளிநாட்டில் போனவங்க, செட்டில் ஆனவங்களாம் நிறைய பேர் கால்ஸ் வந்து நமக்கு பிரச்சனைகளை வச்சுதான் பேசுறாங்க. குழந்தை பாக்கியம் இல்லை, குடும்பத்துல தகராறு, ஒற்றுமை இல்லை, பணம் பிரச்சனை, எல்லாத்துக்குமே ஒரு மூல காரணம், மூல முதலீடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம், மணி. அப்ப இந்த மணிங்கிற விஷயம் நமக்கு எந்த அளவுக்கு சக்சஸ கொடுக்குது? எல்லாமே நிவர்த்தியா இருக்குதுங்க. சொல்லுவாங்கல்ல, பட்டு மெத்தையில படுத்தாலும் எனக்கு நல்ல தூக்கம் வருதா அப்படிங்கிறது தெரியல அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு. அப்ப அந்த ஸ்ட்ரெஸ் எந்த அளவுக்கு வந்து நம்மளை வந்து பாடாப்படுத்துது, பல சிந்தனைகள், பல எதிர்பார்ப்புகள், இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு விஷயத்துல வந்து அது பிரேக் ஆகி நிற்கும் போது மன உளைச்சல் அதிகமாயிரும். அப்ப இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது நம்மளுடைய நட்சத்திரம் ஏன் செயல்படல, எதனால அப்படின்னு பார்க்கும் பொழுது, இப்ப பணபரஸ்தானம் அப்படிம்பாங்க. ஒவ்வொரு 12 கட்டத்திலையும் ஒவ்வொரு லக்னத்துக்கோ ராசிக்கோ பணபரஸ்தானம். இப்ப 2ஆம் இடம் தனம், பணத்தை கொடுக்கக்கூடியது. நல்லா கேட்டுக்கிட்டீங்கன்னா பொதுமக்களுக்கும் சரி, நம்ம வந்து சாதாரண புரியாத மக்களுக்கும் புரியும் அளவுக்கு தான் இந்த வீடியோவில் சொல்கிறோம். நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணிக்கிட்டே நீங்கள் கேளுங்க. நோட்டு பேனா அவசியம் எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா 27 நட்சத்திரத்துக்கு கிடைக்கும் பொழுது ஒரு பொக்கிஷம் தானே. அப்போ ஒரு நம்ம கொடுக்கக்கூடிய விஷயம் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம், வாழ்க்கையில டோட்டலா சேஞ்ச் ஆகணும், அதுதான். அப்ப நமக்கு என்ன திருப்தியா நம்ம கிட்ட வராங்க, ஒரு ஜாதகம் பார்க்கறாங்க, நம்மளுடைய அனுபவம் மூலியமாக இந்த இடம் உங்களுடைய விஷயத்துக்கு தனத்தையும் பணத்தையும் தரும், ஐஸ்வர்யத்தை கொடுக்கும், உங்க வாழ்க்கை தராதரத்தை மாற்றும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஆனால் நல்ல உழைப்பு வேணுங்க. என்ன உழைச்சாலும் கிடைக்கல, அதுக்கு தான் இது. சும்மா உக்காந்துக்கிட்டு கூரையை பிச்சுக்கிட்டு வருங்களா, அதெல்லாம் வந்து கற்பனையில தான். அப்புறம் ஜி பூம்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த இதை தேய்ச்ச உடனே பூதம் வரும், உடனே நமக்கு என்ன பொன்பொருள் மாட மாளிகை கேட்டால் உடனே தருவாரா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய யோகம் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ராஜயோகம் அப்படிங்கிறது பெரிய விஷயம். திடீர் பணவரவு, திடீர் ராஜயோகம் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய தசாபுத்தி கனெக்டிவிட்டியில் வரும்பொழுது அவங்களுக்கு அடிச்சிச்சு லக்கி அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இதெல்லாம் வந்து சில விஷயங்கள் நமக்கு ஜோதிடம் ஜாதகம் சார்ந்து இருந்தாலும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு சில குணங்கள் இருக்கும், சில ஐதீகம் இருக்கும், சில விஷயங்கள் அவங்க மாத்திக்கவே முடியாது. ஏன்னா அவங்க பிறப்போடைய விஷயமே அப்படிதான் இருக்கும். அப்படி இருக்கிறனால இப்ப 27 நட்சத்திரம் சிறப்புங்க. பிரதோஷத்துல மகத்தை பத்தி பேசுறதுக்கே பெரிய பாக்கியம் வேணும். அதுவும் மகத்துல வந்து பிறந்தவங்களுக்கு தனம் பணம் செல்வம் வரணும்னா இன்னும் அதை சொல்ற சூட்சுமத்துக்கு ரொம்ப ரொம்ப நமக்கு அற்புதமான விஷயத்த சொல்றோம். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம் என்னன்னா, மகத்துல பிறந்துட்டேங்கன்னா ஜகத்தை ஆளுன்றுவானா. சிம்ம ராசி சிம்ம லக்னமே ஒரு கெத்து தானே, ஒரு அரசாளும் தன்மை உண்டு. அது மகத்துல பிறந்துட்டா இன்னும் சிறப்பான ஒரு அமைப்பு. எந்த நம்ம கர்ம வினையை சுமந்து பிறந்தமோ அந்த அளவுக்கு ஒரு உயர்வை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம்னே சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன், பயம் இல்லை. ஆனா சிலருக்கு அம்மா வழி கர்மா அப்பா வழி கர்மான்னு இந்த மாதிரி கர்ம வினையெல்லாம் போய் தான் 40-45 வயசுக்கு மேல, ஏன்னா சுக்கிரதேசம் வரும், கேது மகாதேசல தான் பிறப்பாங்க. ஸோ நமக்கு பணம் நிறைய வரணும் அப்படின்னா மக நட்சத்திரம் தான் நமக்கு மற்றவங்களுக்கு உபயோகமாக நமக்கும் ஒரு உபயோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. எந்த இடத்துக்கு போய் நான் என்ன செஞ்சா எனக்கு ஒரு மாற்றம் வருங்க மேடம், நிறைய செல்வம் வரும், பணம் வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். மக நட்சத்திரத்துக்கு என்னன்னா, பொதுவாக சித்தர்களுடைய வழிபாடு நம்ம மன வலிமையும் நம்மளுடைய எந்த ஒரு எடுத்த காரியத்துல ஒரு ஜெயத்தையும் கொடுக்கும். இந்த உறுதியான தன்மையுமாங்க பார்த்தீங்களா, காங்கிரீட் நல்லா ஸ்ட்ராங்கா போட்டு உறுதியா இருக்கணுங்க அப்படிம்பாங்க. அப்படி அந்த உறுதித்தன்மையை கொடுக்கக்கூடிய விஷயம் மகத்துக்கு வேணும் அப்படிங்கிறது நிலையான விஷயமா இருக்கணும். அந்த பணம் வந்தாலும் தங்கணும் வாங்க, தங்கணும் இல்ல, ஏன்னா கேதுவுடைய நட்சத்திரம் கால சக்கரத்துக்கு 5ஆம் பாவகம், முழு 4 பாதமும் பிரவேசிக்கக்கூடிய அமைப்புங்க.
மகத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம், ஜெகமே தெரியணும். நீங்களும் ஜெகத்தளவுக்கு உயரணும். தட்டி விடுங்க, ஒரு 100 பேத்துக்கு டைப் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல சந்தேகம் கேளுங்க. ஏன்னா நீங்க ஜெகம் அளவுக்கு தெரியணும்ல உங்க வளர்ச்சி. அப்ப கம்யூனிகேஷன். ஸோ நீங்க நிறைய ஷேர் பண்ணுங்க பார்த்துக்கிட்டு, மக நட்சத்திரம் பார்க்குறவங்க எல்லாருமே. ஸோ உங்களுக்கான கோயில் திருச்சி மலைக்கோட்டை பிள்ளையார் அப்படிங்கன்னா ரொம்ப விசேஷம், உயர்ந்த ஸ்தானத்துல இருப்பார். திருச்சி வந்துருச்சானாவே அந்த மலைக்கோட்டை அப்படி அழகாக பிரகாசமா தெரியும். திருச்சியில நிறைய பிரசித்த பெற்ற கோயில்கள்லாம் இருக்கு. அதுல முதன்மையானவர் உச்சியில போய் உட்கார்ந்துருக்கனால உச்சி பிள்ளையார். அப்படி அண்ணாந்து தான் பார்க்கணுங்க. அப்பேற்பட்ட உச்சி பிள்ளையார் தாயுமான சுவாமிகள், சிறப்பான கோயில். மேல முடிஞ்ச வரையும் வயது பொறுத்துங்க போயிட்டு வந்துருங்க. கீழேயும் ரொம்ப அழகா இருப்பார். யாகசாலை ஹோமம் விசேஷம்லாம் நிறைய நடக்கும். அற்புதமான ஒரு சந்தோஷ் மாதா அங்க ரொம்ப சிறப்பான வழிபாடெல்லாம் எடுப்பாங்க. கீழே அடிவாரத்துல நிறைய அங்க போயிட்டு அங்க இருக்க ஆச்சாரியாட்டெல்லாம் கேட்டுக்கோங்க, என்னென்ன நடத்துறீங்க என்ன பண்றீங்கன்னு. அப்ப அங்க போயிட்டு நீங்க பிள்ளையாருக்கு என்னங்க வேணும், அருகம்புல் மாலை, அடுத்தது ஒரு காவி வஸ்திரம், ஒரு துணி வாங்கி துண்டு வாங்கி சாத்திட்டு அமைதியா உக்காந்து தியானம் பண்ணிட்டு பட்ட கஷ்டத்தெல்லாம் விட்டுருங்க. இனிமே மனக்கோட்டையில உங்களுடைய செல்வத்தையும் பணத்தையும் வளத்தையும் ஒரு உத்தியோகம் சம்பந்தமான விஷயத்தையும் பிரார்த்தனை வச்சுட்டுங்க. உங்க நட்சத்திரம் அன்னைக்கு கண்டிப்பாக நீங்க சூரிய ஓரையில தான் போய் வழிபாடு எடுக்கணும், அதையும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா யமகண்டம் வேண்டாம், யமகண்டம் வேண்டாம். ஏன்னா உச்சி பிள்ளையா மேல போய் நம்ம சாமி கும்பிட்றோம், தாயுமான சுவாமி, சரிங்களா? ஸோ வழிபாடு எடுங்க. அடிக்கடி உலர் திராட்சை, உலர்ந்த திராட்சையை அப்படியே நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், பேக்கெட்டில் வச்சுக்கலாம், பர்ஸில் வச்சுக்கலாம். இது மாதிரி நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுங்க. அதே போல் தேன், காஃபி இதெல்லாம் கூட உங்களுக்கு ஒரு ஆக்டிவாக கொடுக்கக்கூடிய அமைப்பு. தேன் சாப்பிட்டுக்கிட்டு வாங்க, உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். அடுத்த நட்சத்திரம்.